ஹாய் காய்ஸ், இன்னைக்கு அப்பா வந்து ஃபிஷ் மார்க்கெட்டில் திருக்க மீன் வாங்கின்னு வந்தார்.
திரு
அதுக்கு தி- திருக்க மீன் கட் பண்ணி வாங்கின்னு வந்துட்டாரு டாடி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பூண்டு ஒன்று போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி கொஞ்சம் இஞ்சி, பெரிய ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இஞ்சி
மூணு பெரிய மூணு தக்காளி அதை கட்
லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் தாளிக்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறம் பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கோங்க. புளியை இப்போ நல்லா கரைச்சி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளியை ஆட் பண்ணிக்க போகிறோம். புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். புளி நல்லா கரைச்சாச்சு. புளிப்பு கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் லெமன் சைஸ்க்கு புளி ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மீன் குழம்பு சுண்டுனதுக்கு அப்புறமா மீன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த திருக்க மீன் வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. உடனே கேட்கும், எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் முள்ளுலாம் இருக்காது, சரிங்களா? இப்போ மீன் போட்டாச்சு. போட்டு மீன் மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ச சைடில் அப்படியே சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மீன் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பாறை மீனும் கொஞ்சம் திருக்க மீன்லேயும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுக்கலாம். சைடில் தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீனை நல்லா வறுத்து எடுத்தால் மீன் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் திருக்க மீன் குழம்பும் பாறை மீன் ஃப்ரையும் தாங்க. திருக்க மீன் கோல்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு குக்கிங் வீடியோ போடணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. திருக்க மீனும் கொஞ்சம் எடுத்து வச்சேன்னு சொன்னீங்களா, அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.